இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வாள் ஏந்தி இந்திய துணைக்கண்டத்திலேயே இழந்த நாட்டை மீண்டும் வென்றெடுத்த ஒரு வீர திருமகள், வீர பேரரசி, வீர மரத்தி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே இந்த திருப்பூர் மாநகரத்திலே தென்னாடு மக்கள் கட்சியினுடைய சார்பாக வீரமங்கை வேலுநாச்சியாரின் 8வது ஆண்டு இந்த நினைவேந்தல் பொதுக்கூட்ட விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர் தென்னாடு மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் செந்தில் வாண்டையார் அவர்களே, தென் தமிழகத்தின் தேவரினத்தின் இளைஞர்கள் நெஞ்சங்களிலெல்லாம் நீக்கமர நிறைந்து நிற்கின்ற தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் முகவி மாவீரன் என்னுடைய உயிரினும் மேலான அன்பு அண்ணன் டாக்டர் எஸ் கணேச தேவர் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு தேவர் சமுதாயம் மட்டுமல்லாது பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிறுவன தலைவர்கள் மற்றும் ஒவ்வொரு அமைப்பினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் தென்னாடு மக்கள் கட்சியினுடைய சார்பாக தென்னாடு மக்கள் கட்சியின் மாநில கொள்கை உறுப்பு செயலாளராகிய அடியன் முத்துராமலிங்க பாண்டியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வீர திருமகள் வேலுநாச்சியாரை பற்றி ஒரு சிறிது நேரம் உரையாற்ற அடியன் கடமைப்பட்டிருக்கிறேன். இதிகாசங்களிலும் புராணங்களிலும் சரித்திரத்திலும் நீண்ட நெடிய தொடர்பு கொண்ட, வரலாற்று நெடுகிலும் நீண்ட நெடிய தொடர்பு கொண்ட சேதுநாட்டு சீமையை ராமநாதபுரத்தை தலைமையிடமாக கொண்டு சீரோடும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் ஆட்சி செய்து வந்தவர் ஆட்சி செய்து வந்த சேதுபதி மன்னர்களில் ஒரு சிறப்புக்குரியவர் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி ராஜா அவர்கள். அந்த செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி ராஜா அவர்களுக்கும் சக்கந்தி முத்தாத்தாள் நாச்சியார் அவர்களுக்கும் ஒரே மகளாக 1730ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி பிறந்தவர்தான் வீர திருமகள் வேலுநாச்சியார். செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி தேவர் அவர்களுக்கு ஆண் பிள்ளை பிறக்கவில்லையே என்ற ஏக்கம் அவருடைய ஆழ் மனதில் இருந்தாலும் அந்த ஏக்கத்தை போக்குகின்ற வகையிலே வேலுநாச்சியார் அவர்களை ஒரு இளவரசனை போன்று, ஒரு ஆண்மகனை போன்று, ஒரு மாவீரனை போன்று வளர்க்க எண்ணிய செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி ராஜா அவர்கள் வேலுநாச்சியாருக்கு சிறு வயதிலேயே வீர தமிழர்களின் மரத்தமிழர்களின் போர்க்கலைகளான அத்தனை கலைகளையும் வாள்வீச்சு, வளரி வீச்சு, வில்வித்தை, ஈட்டி எறிதல், குதிரையேற்றம், யானையேற்றம் போன்ற பல்வேறு போர்க்கலைகளை கற்றுக் கொடுத்தார்கள். அத்தனை போர்க்கலைகளையும் முழுமையாக கற்று அதில் 100% தேர்ச்சி பெற்ற ஒரு வீர மங்கையாக, வீர இளவரசியாக திகழ்ந்த வேலுநாச்சியார் கல்வியிலும் சிறந்து விளங்கியவராக இருந்தார். அவருடைய தாய்மொழியான தமிழ் மொழி மட்டுமல்லாது மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு, இஸ்லாமியர்களின் தாய்மொழியான உருது மொழியிலும் தேர்ச்சி பெற்றவராக விளங்கினார். இந்த 7 மொழிகளிலும் எழுத படிக்க தெரிந்த ஒரு சிறந்த எழுத படிக்க புலமை பெற்று விளங்கக்கூடிய அளவிற்கு அவர் கல்வியிலும் சிறந்து விளங்கினார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வேலுநாச்சியார் அவர்களுக்கு 16 வயது நிரம்பிய பொழுது அவருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று எண்ணிய செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி ராஜா அவர்கள் அவருடைய மைத்துனரும் சிவகங்கையினுடைய அரசர் முதல் அரசருமாகிய சசிவர்ணத்தேவர் அவர்களுடைய மகன் இளவரசர் முத்து வடுகநாத பெரிய உடையநாத் தேவர் அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதாக இரு நாட்டு அரசர்களும் பேசி இரண்டு அரண்மனை குடும்பத்தில் உள்ளவர்களும் பேசி முடிவு செய்யப்பட்டு 1746ஆம் ஆண்டு திருமணம் இனிதே நடந்தேறுகிறது. வேலுநாச்சியார் அவர்களும் வளரி வீச்சு நாயகன், வாழ்வீச்சில் வல்லவன் என்று போற்றக்கூடிய மாபெரும் வீரன் முத்து வடுகநாத துரை தேவர் அவர்கள் வேலுநாச்சியாரும் இருவர்களுடைய அந்த திருமண இல்லற வாழ்க்கை நல்லறமாக போய்க் கொண்டிருந்த சமயத்தில் சசிவர்ண தேவர் அவர்கள் ஆங்கிலேயர்களால் வஞ்சகமாக சூழ்ச்சியால் துரோகத்தால் விஷம் வைத்துக் கொல்லப்பட்டு அவர் இறந்து போகிறார். தன்னுடைய தகப்பனார் வஞ்சகத்தால் இறக்கப்பட்டார் என்ற செய்தி அறிந்து, அது ஆங்கிலேயர்கள் அந்த துரோகத்தை செய்தார்கள் என்பதை அறிந்து கோபமுற்று வேங்கை என வெகுண்டெழுந்த முத்துவடுகநாத தேவர் அவர்கள் அந்நியர்களை, ஆங்கிலேயர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க வேண்டும் என்று எண்ணி அவர்களை சரியான நேரம் பார்த்து காத்துக் கொண்டிருந்த சமயத்திலே 1750ஆம் ஆண்டு முத்துவடுகநாத துரைத்தேவர் சிவகங்கை சீமனுடைய அரசராக முடிசூட்டப்படுகிறார். வேலுநாச்சியார் அவர்களும் அரசியாகிறார். இப்படி அவர்கள் அந்த சிவகங்கை சீமையை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரத்திலே ஆங்கிலேயர்களுடைய கிழக்கிந்திய கம்பெனி வரி வசூலிக்கும் உரிமையை ஆற்காடு நவாப்பான முகமது அலியிடம் கொடுக்கிறார்கள். அந்த முகமது அலி சிவகங்கை பேரரசர் முத்துவடுகநாதருக்கு கடிதம் எழுதுகிறான். அதாவது தென் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பாளையக்காரர்கள் அனைவரும் எங்களுக்கு பயந்து வரி கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பூலித்தேவன் ஒருவர் மட்டும்தான் எங்களை எதிர்த்து மிக பயங்கரமாக சண்டையிட்டார். ஆனால் முடிவு என்ன என்பது உங்களுக்கு தெரியும். அதேபோல் நீங்கள் எங்களுக்கு வரி கட்டவில்லை என்றால் உங்கள் நாட்டு மீது நாங்கள் போர் தொடுப்போம் என்று அறைகூவல் விடுக்கின்றான் ஆற்காடு நவாபான முகமது அலி. அதற்கு முத்துவடுகநாதர் ஒரு பதில் கடிதம் எழுதுகிறார். நீ ஆண்மகனாக இருந்தால் உண்மையிலேயே உன் படையை நேரடியாக கொண்டு வந்து என்னிடம் மோதிப்பார் என்று பதில் கடிதம் அனுப்புகிறார். முத்துவடுகநாதரின் கடிதம் கண்டு சினம் கொண்ட முகமது ஆற்காடு நவாப்பான முகமது அலி ஆங்கிலேய தளபதிகளை இருவரை, ஜோசப் ஸ்மித் என்கின்ற ஒரு ஆங்கில தளபதி, பாஞ்சோர் என்கின்ற ஆங்கில தளபதி, இவர்கள் இருவரின் தலைமையிலே முகமது ஆற்காடு நவாப்பு முகமது அலியும் சேர்ந்து கொண்டு ஒரு 10,000த்திற்கும் மேற்பட்ட படைகளை திரட்டி சிவகங்கை சீமையிலே போருக்கு வருகிறார்கள். 2 முறை போர் நடக்கிறது. 2 முறையும் முத்துவடுகநாதர் அவர்களை அடித்து சிக்கியவர்களையும் கொன்று சிவகங்கை சீமையை விட்டு வெளியேற்றி விரட்டி அடிக்கிறார் முத்துவடுகநாதர். இந்த சமயத்திலே முத்துவடுகநாதரை நேருக்கு நேர் நின்று நாம் போரிலே வெற்றி கொள்ள முடியாது என்று எண்ணிய ஆங்கிலேயர்கள், ஆற்காடு நவாப்பு உள்ளிட்ட அந்த துரோகிகள், கொள்ளை கும்பல்கள் சரியான நேரம் பார்த்து துரோகத்தாலும் வஞ்சகத்தாலும் சூழ்ச்சியாலும் மட்டுமே வேலுநாச்சியாரின் கணவர் சிவகங்கையினுடைய பேரரசர் முத்து வடுக பெரிய உடையநாத்தை அவரை வீழ்த்த முடியும் என்று எண்ணிய அவர்கள் அதற்கான நேரம் பார்த்து காத்துக் கொண்டிருந்த வேளையிலே 1772ஆம் ஆண்டு காளையார் கோவிலில் ஆசி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த காளீஸ்வர பெருமானை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை என்று முத்துவடுகநாதர் தரிசிப்பது வழக்கம். அதுபோன்ற 72ஆம் ஆண்டு ஒரு வெள்ளிக்கிழமையிலே நள்ளிரவு பூஜையிலே கலந்து கொள்ள சென்ற முத்துவடுகநாதர் அந்த ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது ஆயுதமின்றி நிராயுதபாணியாக சென்று அந்த காளீஸ்வர பெருமானை, அந்த ஆதிசிவனை வழிபட்டு கருவறையை விட்டு வெளியேறுகிற பொழுது அந்த கோவிலின் மதிர்ச்சுவரில் மறைந்திருந்த அந்த வெள்ளையர் கூட்டம், இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர் கூட்டம், பல நூறு வீரர்களை கொண்ட துப்பாக்கிகள் பேரரசர் முத்து வடுகநாதர் தேவருடைய மார்பை நோக்கி துப்பாக்கி தோட்டாக்கள் பறந்து வருகிறது. இதை சற்றும் எதிர்பாராத முத்து வடுகநாதர் சுதாரித்துக் கொண்டு பல குண்டுகள் தன்னுடைய நெஞ்சை துளைத்தாலும் அந்த காளீஸ்வர பெருமானின் வாயில் கதவருகே வைத்திருந்த வாளை எடுத்து தன்னை நோக்கி சுட்ட அத்தனை வெள்ளையர்களை வெட்டி குமிக்கிறார். இறுதியிலே பல நூறு குண்டுகள் முத்துவடுகநாதரின் மார்பை துளைத்தெடுக்கிறது. இந்த சமயத்தில் இறுதியிலே முத்துவடுகநாதர் காளையார் கோவில் கோயிலுக்குள்ளேயே வீர மரணம் அடைகிறார். இந்த செய்தி கேட்டு துடித்து போன வேலு வீர பேரரசி வீரமங்கை வீர திருமகள் வேலுநாச்சியார் வெகுண்டெழுந்து வெண்புறவி மீதேறி காளையார் கோயிலை நோக்கி வந்து தன்னுடைய கணவனை கண்டு அவர் இறந்து கிடக்கும் அந்த வஞ்சகத்தால், சூழ்ச்சியால், வெள்ளையர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்ட அந்த வீர திருமகனின் உடலை கண்டு கதறி கண்ணீர் விட்டு அழுகிறார் வேலுநாச்சியார். அவர் சிந்திய கண்ணீர் அன்றைக்கு காளையார் கோவிலுக்குள்ளே ஆறாக ஓடியது என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். தன்னுடைய கணவரின் மார் மீது சத்தியம் செய்கிறார். என் சாமி, என் தெய்வமே, உங்களை கொன்ற அந்த கயவர்களை, அந்த வெள்ளையர்களை ஒருவனை கூட இந்த மண்ணை விட்டு உயிரோடு விடமாட்டேன் என்று வீர சபதம் எடுத்து 1772ஆம் ஆண்டு காளையார் கோவிலை விட்டு வெளியேறுகிறார். தன்னுடைய மந்திரி தாண்டவராய பிள்ளையும் தன்னுடைய தளபதிகளான மாவீரர்களான மருதுபாண்டியர் இருவரோடு சிவகங்கை சீமையை விட்டு வெளியேறுகிறார் வேலுநாச்சியார். சிவகங்கை சீமையை விட்டு வெளியேறிய வேலுநாச்சியார், சிவகங்கை சீமையை விட்டு வெளியேறிய வேலுநாச்சியார் திண்டுக்கல் சீமையிலே விருப்பாச்சி பாளையத்தை ஆட்சி செய்து வந்த கோபால் நாயக்கரின் விருப்பாச்சி கோட்டையிலே தங்குகிறார். அங்கிருந்து மந்திரி தாண்டவராய பிள்ளையையும் மருது சகோதரர்களையும் தன் நாட்டிற்கு அனுப்பி அங்கே ஆஜானுபாகுவான தோற்றம் கொண்ட 5000க்கும் மேற்பட்ட வீர மறவர்களை திரட்டி வந்து திண்டுக்கல் மலைக்கோட்டையிலே போர் பயிற்சி அளிக்கிறார். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தமிழ் மாநில பொதுச் செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் PV கதிரவன் அவர்கள் இந்த வேலுநாச்சியாரின் நினைவேந்தல் தென்னாடு மக்கள் கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலுநாச்சியார் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். அவரை தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இப்படியாக அந்த 5000க்கு மேற்பட்ட வீரர்களுக்கு பல்வேறு வகையான போர்க்கலைகளை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மருது பாண்டியர்கள் இருவரும் நேரடியாக அந்த பயிற்சி அளிக்கிறார்கள். வேலுநாச்சியாரும் சென்று அந்த 5000 வீர மறவர் படைகளுக்கு பயிற்சி அளிக்கிறார். இப்படி எல்லா வீரர்களுக்கும் முழுமையான பயிற்சி அளிக்கப்பட்டு விட்டது. இந்த 772 80 காலகட்டங்களுக்குள் பல்வேறு வகையான சோதனைகளை சந்திக்கிறார் வேலுநாச்சியார். இந்த 5000 மறவர் படை மட்டும் போதாது, மேற்கொண்டு இன்னும் 5000 படை வீரர்கள் வேண்டும் என்று எண்ணிய வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அப்பொழுது மைசூரை ஆட்சி செய்து வந்து கொண்டிருந்த ஹைதர் அலிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். ஒரு கடிதம் அல்ல, இரு கடிதம் அல்ல, 3 கடிதத்தை அனுப்புகிறார் வேலுநாச்சியார். ஆனால் 3 கடிதத்திற்கும் ஹைதர் அலியிடமிருந்து பதில் வரவில்லை. இறுதியாக ஹைதர் அலியை நேரடியாக சென்று பார்த்து படை உதவி கேட்டு விடுவோம் என்று எண்ணிய வேலுநாச்சியார் சின்ன மருது பெரிய மருது இருவரையும் அழைத்துக் கொண்டு தானும் ஒரு ஆண்மகனை போன்ற ஒரு மாவீரனை போன்று மாறுவேடம் அணிந்து கொண்டு மூவரும் குதிரையில ஏறி அப்பொழுது திண்டுக்கல் கோட்டையிலே தங்கியிருந்த ஹைதர் அலியை சந்திக்கிறார்கள். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தமிழ் மாநில பொதுச் செயலாளர் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் PV கதிரவன் அவர்களை வருக மேடைக்கு வருக வருக என தென்னாடு மக்கள் கட்சியின் சார்பாக வரவேற்கிறோம். நேரடியாக சென்று அவரை கைதர் அலியை சந்திக்கிற பொழுது மருது பாண்டியர்களை பார்த்து கைதர் அலி கேட்கிறார், உங்களது அரசி கடிதம் மட்டும்தான் எழுதுவாரா, கோட்டையை விட்டு வெளியே வர மாட்டாரா? அப்படி கோட்டையை விட்டு வெளியே வராத அவருக்கு நான் எப்படி படை உதவி செய்ய முடியும் என்று மருது பாண்டியர்களை பார்த்து கேட்கிற பொழுது அந்த மருது பாண்டியரோடு மூன்றாவது வந்தாரே ஒரு மாறுவிடம் தரித்து ஒருவர், அந்த வீரன் தன்னுடைய தலைப்பாகையை களைந்து எடுக்கிற பொழுதுதான் கரு கருவென்ற கூந்தலும் கண்களின் நெருப்பு குழம்பாய் கொதிக்கின்ற அவருடைய பார்வையையும் கண்டு ஹைதர் அலி திகைத்து போகிறார், மிரண்டு போகிறார். ஆகா, வந்திருக்கிறது வீரப்பேரரசி வேலுநாச்சியார் அல்லவா, வாருங்கள், உங்களை கோட்டைக்குள் இருந்துதான் எனக்கு கடிதம் அனுப்பினீர்கள், நேரில் வந்து சந்திக்க மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தேனே, ஆனால் உங்களை பார்க்கையில் உண்மையிலேயே நீங்கள் இழந்த நாட்டை மீண்டும் வென்றெடுத்து விடுவீர்கள் என்ற எண்ணம் எனக்கு வந்துவிட்டது. ஆகையினால் என்னுடைய படைகளை உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். அதன்படியாக 2000 காலாட்படை வீரர்களும் 2000 குதிரைப்படை வீரர்களையும் ஹைதர் அலி அனுப்புகிறார். கிட்டத்தட்ட 10,000த்திற்கு மேற்பட்ட படைகளை அழைத்துக் கொண்டு நிலக்கோட்டை சோழவந்தான் வழியாக மதுரை ஆற்ற வைகை ஆற்றங்கரையோரம் சென்று வண்டியூருக்கு செல்லுகிற பொழுது அங்கே ஆங்கிலேயனுடைய கிழக்கம்பதியினுடைய படைகளுக்கு தலைமையேற்று வந்த மல்லாடி ராவ் என்கின்ற ஒரு ஆங்கில தளபதி வழிமறைத்து போருக்கு பீரங்கி குண்டுகளை மருதுபாண்டியர் நோக்கி சுட ஆரம்பிக்கும் பொழுது இந்த சாலையோரம் நின்று கொண்டிருக்கக்கூடிய வீர தமிழர்கள் அனைவரும் மேடைக்கு முன்பாக இருக்கையில் வந்து அமரும்படி உங்களை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படி மருதுபாண்டியர்கள் எச்சரிக்கிறார்கள் மல்லாடி ராவை, மரியாதையாக ஓடிவிடுகிறாயா இல்லை மரணத்தை தழுவப் போகிறாயா என்று சொல்லுகிற பொழுது அவன் மருதுபாண்டியர்களை நோக்கி பீரங்கியில சுட ஆரம்பித்த பொழுது இவர்கள் சின்ன மருவினுடைய வளரி அந்த மல்லாடி ராவின் தலையை தனியாக கொண்டு போகிறது. தலைவன் இல்லாத படை எப்படி போர்க்களத்தில் வெற்றி பெற முடியும் என்று எண்ணிய அந்த ஆங்கில படைகளும் சிதறி ஓடுகிறது. இது மாதிரி சிலைமான் நடந்த போர், திருப்புவனத்திலே நடந்த போர், மானாமதுரை நடந்த போர், இப்படியாக எல்லா இடத்திலும் போர்களை வெற்றி பெற்று சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இறுதியாக காளையார் கோவில் கோட்டையும் கைப்பற்றுகிறார்கள். வேலுநாச்சியாரும் சின்ன மருது பெரிய மருது போன்ற மாவீரர்களும் அந்த காளையார் கோவிலை கைப்பற்றி அங்கு இருந்த 10,000க்கு மேற்பட்ட பரங்கியரின் தலையை ஒருவன் தலைவி கூட உயிரோடு போக முடியாது, அத்தனை வரையும் வெட்டி சாய்த்து அவர்களை ரத்த வெள்ளத்தில் மிதக்க விடுகிறார்கள். அடுத்து சிவகங்கை கோட்டையை கைப்பற்றியாக வேண்டும், எந்த விதத்திலும் தோல்வி ஏற்பட்டு விடக்கூடாது என்று எண்ணிய வீரப்பேரரசி வேலுநாச்சியார் 1780ஆம் ஆண்டு ஒரு விஜயதசமி நன்னாளிலே அன்றைக்கு சிவகங்கை அரச குடும்பத்தினுடைய அந்த குலதெய்வமான ராஜ ராஜேஸ்வரி அம்மனை பொதுமக்கள் எல்லாம் தரிசிக்க செல்லுகிற பொழுது அன்றைக்கு ஆங்கிலேயர்களுடைய அந்த பாதுகாப்பு அன்றைக்கு இருக்காது, எல்லோரும் சென்று வணங்கி விடலாம். அந்த சமயத்தை பயன்படுத்தி வேலுநாச்சியாரும் அவருடைய பெண்படை தளபதியுமான அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த குயிலி என்கின்ற பெண் உட்பட மருதுபாண்டியர்களுடைய படைகள் எல்லோரும் ஆறுவடத்திலே சென்று அரண்மனை சிவகங்கை அரண்மனைக்குள்ளே சென்று வெள்ளையர்களின் ஆயுத கிடங்கிலே குயிலி என்பவர் தன்னுடைய திரகத்தில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கை அளிக்கிறார். அங்கிருந்த வெள்ளையர்களை பூரா வீரமங்கை வீர பேரரசி வீர பெண்ணரசி வேலுநாச்சியார் வெட்டி சாய்க்கிறார். இறுதியில் சிவகங்கை கோட்டையை கைப்பற்றி தன்னுடைய கணவனை தோற்கடித்த அந்த பாஞ்சோர் என்கின்ற தளபதியை தலையை எடுக்க போகிற நேரத்திலே அவன் வேலுநாச்சியன் காலடி முன்பு விழுந்து மண்டியிட்டு, தாயே எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கள் என்று கேட்டு மன்றாடுகிறான். அந்த சமயத்தில் அவனுக்கு அந்த வீர முத்துவடுகநாதர் இறந்த சமயத்தில் வேலுநாச்சியார் என்ன சபதம் எடுத்தார்? என் சாமி, உங்களை கொன்றவனுடைய தலையை வெட்டி இந்த காளையார் கோவிலிலே அவனை கொன்று குமிப்பேன் என்ற உயிரை எடுப்பேன் என்று சொன்னாரே. ஆனால் அந்த பாஞ்சோர் இன்று மண்டியிட்டு உயிர் பிச்சை கேட்கிறான். அவனை கொல்லுவதை விட அவனுடைய மன்னித்து அவனுக்கு உயிர் பிச்சை போடுவதுதான் மேலான தண்டனை என்று எண்ணிய வேலுநாச்சியார் அவர்கள் பாஞ்சோரை இந்த நாட்டை விட்டே ஓடி ஓடி என்று அடித்து விரட்டுகிறார். அனைத்து பாஞ்சோரை தவிர அத்தனை வெள்ளையர்களும் அந்த சிவகங்கை சீமையிலே ரத்த வெள்ளத்தில் செத்து போகிறார்கள். இந்திய துணைக்கண்டத்திலேயே, ஏன் உலக வரலாற்றிலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே இழந்த நாட்டை போரிட்டு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கடுமையான ஒரு மறைவு வாழ்க்கை வாழ்ந்து, ஒரு தியாக வாழ்க்கை வாழ்ந்து இழந்த நாட்டை தன்னுடைய சபதத்தை வென்றெடுத்த ஒரு வீர பேரரசி, வீர மங்கை, வீர திருமகள், வீர பெண்ணரசி ஒருத்தர் உண்டென்று சொன்னால் அது சிவகங்கை சீமையினுடைய மகாராணி மாமரத்தி வேலுநாச்சியார் ஒருவர் என்பதை நீங்கள் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட வேலுநாச்சியார் அவர்களுடைய வீரத்தை இறுதியாக எந்த போர்க்களத்திலும் அந்த வெள்ளையருடைய துப்பாக்கி குண்டுகளுக்கும் பீரங்கி குண்டுகளுக்கும் மரணத்தை தழுவாத அந்த மாமரத்தி 1796ஆம் ஆண்டிலே இயற்கை மரணம் எய்தினார் என்பதை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அந்த வீர பேரரசின் நினைவை போற்றுகின்ற வகையிலே தன்னுடைய உயிர் இந்த மண்ணிலே சாய்ந்தாலும் தன் தாய் திருநாட்டின் தாயின் மணிக்கொடியை இந்த மண்ணிலே சாய விடமாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய மார்பிலை ஏந்திய மரணத்தை தழுவிய இந்த திருப்பூர் குமரன் பிறந்த இந்த திருப்பூர் மாநகரிலே இந்த தென்னாடு மக்கள் கட்சியினுடைய சார்பாக இந்த நினைவேந்தல் 8ஆம் ஆண்டு நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவருடைய புகழை போற்றுகின்ற அவருடைய பெருமையை வணங்குகின்ற வகையிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தென்னாடு மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அண்ணன் செந்தில் வாண்டையார் அவர்களுக்கும், எங்களுடைய நிறுவன தலைவர் தென்னாடு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் முகவை மாவீரன் அருமை அண்ணன் டாக்டர் எஸ் கணேச தேவர் அவர்களுக்கும் எங்களுடைய தென்னாடு மக்கள் கட்சியினுடைய சார்பாக, அனைத்து அமைப்புகளுடைய சார்பாக, தொண்டர்களுடைய சார்பாக அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அடியனுடைய நன்றியை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.